காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவிக்க வலியுறுத்தி பாகிஸ்தானின் கராச்சி நகரில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைகளில் பாலஸ்தீனத்தின் கொடிகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பள்ளி குழந்தைகள் காசாவிற்கு ஆதரவாக கோஷமிட்டனர்.
बातिल बातिल हो, तुम कातिल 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 हो।
எழுத்தாளர் அருந்ததி ராயின் புதிய புத்தகமான மதர் மேரி கம்ஸ் டு மீயின் அட்டை படத்திற்கு எதிராக கேரள உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது கேரள உயர்நீதிமன்றம் மத்திய அரசிடம் விளக்கம் கோரியுள்ளது. எழுத்தாளர் அருந்ததி ராயின் புதிய புத்தகமான மதர் மேரி கம்ஸ் டு மீவின் அட்டை படத்தில் பெண் புகைப்பிடிப்பது போல் இடம்பெற்றுள்ள நிலையில் சட்ட எச்சரிக்கை இல்லாமல் இருப்பதால் புத்தக விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் புத்தக வெளியீட்டாளர்களிடம் கேரள உயர்நீதிமன்றம் விளக்கம் கோரி வழக்கு விசாரணையை செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.